ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஹெச்ஆர் ரிலேட்டடாக இருக்க எல்லா கொஷினுக்குமே ஆன்சர் பண்ணுற மாதிரி ஒரு வெப்சைட் இருக்குங்க. அது என்ன வெப்சைட்டு, அது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். டைரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க மிஸ்டர் ரேடியோ தமிழ் சேனல், நான் உங்கள் தினேஷ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கூகுளில் போய்க்கோங்க. கூகுளில் போயிட்டு சைட் ஹெச்ஆர் சிஐடிஇஹெச்ஆர் அப்படின்னு அடிச்சிங்கன்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் பாருங்கள், இதில் ஃபஸ்ட்டு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணி உள்ளே போங்க. உள்ளே போனீங்கனாலே இந்த பேஜ் ஓப்பன் ஆயிரும். அவ்வளோதாங்க. இதுதான் ரொம்ப ஈஸியான இது. இந்த சைட் ஹெச்ஆரில் பார்த்தீங்கன்னா நிறைய ஹெச்ஆர் இருப்பாங்க, நிறைய சீனியர் ஹெச்ஆர் எல்லாருமே இருப்பாங்க. இதில் நீங்கள் போயிட்டு ஜஸ்ட் உங்கள் லாகின் மட்டும் பண்ணி வச்சிட்டிங்கன்னா போதும். ஜிமெயில் போட்டு லாகின் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஆல்ரெடி லாகின் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இப்போ கேட்குது பார்த்தீங்களா? நீங்கள் அந்த சர்ச் பட்டனில் போய்ட்டு ஏதோ ஒரு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா லாகின் பண்ணுற மாதிரி கேட்கும். ஜஸ்ட் இமெயில் கொடுத்து லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன சர்ச் பண்ணாலும் சரி, ஹெச்ஆர் ரிலேட்டடாக என்ன சர்ச் பண்ணாலும் இந்த இடத்துல போய் பார்த்துக்கலாம். எந்த டவுட்னாலும், இப்போது உங்களுக்கு மினிமம் வேஜஸ் பார்க்கணும், இல்லை போனஸ் கால்குலேஷன் பார்க்கணும், எதாக இருந்தாலும் அவங்க ஆல்ரெடி நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அதில் டெய்லி பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்கள், ஃபர்ஸ்ட்டில் இருக்கிற ஒருத்தர் டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு, please help with breakup of salary அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காரு. பர் இயருக்கு எவ்வளோன்னு சொல்லி போட்டிருக்க மாதிரி கேட்டிருக்காரு. அதுக்கு கீழே எல்லாருமே வந்துட்டு ஆன்சர் பண்ணியிருக்காங்க. ஓகேயா? அந்த மாதிரி உங்கள் டவுட் எல்லாமே அதில் போட்டிங்கன்னா அவங்க வந்து கிளியர் பண்ணி கொடுப்பாங்க. அதாவது நிறைய ஹெச்ஆர் இருப்பாங்க, அவங்க ஆன்சர் பண்ணுவாங்க. இப்போ நான் போகிறேன் பாருங்கள், minimum wages of two thousand twenty three twenty four போட்டிருக்கேன். மினிமம் வேஜஸ் என்னென்ன இருக்கோ அதில் என்னென்ன பேஜ் இருக்கோ எல்லாமே டவுன்லோட் பண்ணுற மாதிரி வந்துருச்சு பாருங்கள். வேர்டுலேயே வரும், எக்ஸல்லே வரும், நீங்கள் எதில் வேணாலும் பண்ணிக்கலாம். இப்போ நான் மினிமம் வேஜஸ் மட்டும்தான் போட்டேன். அது என்ன வேஜஸ், ஒசோரியா, டெய்லர், அது எதுவுமே போடலை. நமக்கு அதில் என்ன வேணுமோ அது எல்லாமே வரும். நம்ம எதுக்கு வேணுமோ போட்டுக்கலாம். இப்போ மினிமம் வேஜஸ் ஒன்று கிளிக் பண்ணேன். அதில் வந்து பாருங்கள், இங்கே அட்டாச் ஃபைலில் டவுன்லோட் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷனே வந்துருச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதான். நம்ம டைரெக்டாக போயிட்டு இந்த மாதிரி ஒரு உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ அந்த சர்ச்சில் போயிட்டு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பேஜ் இருந்தது அப்படின்னா வந்துடும். இல்லைன்னா கூட அது ரிலேட்டடாக இருக்க எல்லாமே வரும். இப்போ பாருங்கள், மினிமம் வேஜஸ் கொடுத்தேன், அது மினிமம் வேஜஸ் வந்துருச்சு. இது வந்து ஒசோரியோட மினிமம் வேஜஸ். உங்களுக்கு என்ன மினிமம் வேஜஸ் வேணுமோ அதை நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா வரும். ஒன்ஸ் நீங்கள் பார்த்துட்டு அதில் டவுட் இருந்ததுன்னா கூட மறுபடியும் சர்ச் பட்டன் போட்டிங்கன்னா அது எல்லாமே கிளியராக கேட்கும். சரி, இப்போ அடுத்தது பாருங்கள், போனஸ் கால்குலேஷன் போடுறேன். இப்போ அதில் நீங்கள் என்ன போட்டாலும் வரும். நான் உங்களுக்கு போடுறேன். இப்போ பாருங்கள், போனஸ் ரெக்கார்டுன்னு போடுறேன். போனஸ் ரெக்கார்டில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்குது இல்லையா? அதுக்கடுத்து போனஸ் கால்குலேஷன் போடுறேன். போனஸ் கால்குலேஷன் இருக்கிறதுல என்னென்ன இருக்குமோ அது எல்லாமே வரும். அது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா அந்த ஷீட்டை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். போனஸ் ஃபார்மேட்டுன்னு போடுறேன். இங்கே பாருங்க, கீழே வந்துருச்சுங்களா? எத்தனை பேஜ் ஓப்பன் ஆகுது பாருங்கள், எத்தனை டவுன்லோட் பேஜஸ் இருக்கோ. நம்ம போனஸ் கால்குலேஷன் ஒரு பே இருக்குது, அதை ஜஸ்ட் ஸ்ட்ரைட்டாக கிளிக் பண்ணி பார்த்தாலே போதும். அவ்வளோதான், ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, டவுன்லோடாக இருக்கும், ஷீட்டு எக்ஸல் ஷீட்டாக இருக்குது, அப்படியே டவுன்லோட் பண்ணியாச்சு. அவ்வளோதான். இதை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா உங்களுக்கு என்னென்ன இது இருக்கோ எல்லாமே தெரிஞ்சிடும். ஜஸ்ட்டு நீங்கள் யார்ட்டுமே டவுட்லாம் கேட்க தேவையில்லை. இந்த பேஜ் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு என்ன டவுட் இருக்கோ அந்த டவுட்டை வந்துட்டு அது சர்ச்சில் கொடுத்து பார்த்தீங்கனாலே நிறைய பேர் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க.
அதை நீங்கள் பார்த்துக்கலாம். சும்மா அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள், எவ்வளோ பேர் பேசியிருக்காங்க பார்த்தீங்களா? டெய்லியுமே இதில் பேசுவாங்க. நிறைய ஹெச்ஆர்ஸ் இருக்காங்க, டெய்லியுமே பேசுவாங்க. நீங்கள் ஒரு நியூ ஹெச்ஆராக இருந்தீங்கன்னா இது நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இவ்வளோ பேர் பேசுகிறத பார்த்துட்டு நீங்கள் எது எதெல்லாம் உங்களுக்கு டவுட் இருக்கோ அதை கேட்கலாம். நிறைய அப்டேட் அப்டேட் ஆகலாம் இதில் பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஹெச்ஆர் ரிலேட்டட் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.